ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 510வது ஸ்லோகம். ராமஸ்ய ரங்கவசதேஹ சரண அனுஷங்காத் காஷ்டாம் கதாம் புவன பாவனதாம் ததானா பாதாவணி பிரச்சுர ரத்னசிலானி பத்தா சம்சார சந்தரண சேதுஹு அசி பிரஜானாம். ராமஸ்ய ரங்கவசதேஹ சரண அனுஷங்காத் காஷ்டாம் கதாம் புவன பாவனதாம் ததானாம் பாதாவணி பிரச்சுர ரத்னசிலானி பத்தா சம்சார சந்தரண சேதுஹு அசி பிரஜானாம். பாதாவணி பாதரக்ஷையே ரங்கவசதேஹ ஸ்ரீரங்கவாசியான ராமஸ்ய சரண ஸ்ரீராமபிரான் திருவடிகளுடன் அனுஷங்காத்து தம்மை இணைத்து கொள்ள வேண்டும். காஷ்டாம் என்ற பெரும் ஆவலில் கதாம் வரும் புவன உலகோர்களுக்கு பாவனதாம் பரிசுத்த நிலைமையை ததானா அளித்து அருளுகிற தேவரீர். பாதரட்சை இதெல்லாம் பண்ணுறதான். ராம ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள் ராமன் தான் அப்படின்னு சொல்கிறார் தேசிகன் இந்த ஸ்லோகத்தில். அதனால் ஸ்ரீரங்கவாசியான ராமபிரான் திருவடிகளுடன் தம்மை இணைத்து கொள்ள வேண்டும். அது அனுஷங்காத்து காஷ்டாம்னா பெரிய ஆவல், அதோட வரா கதாம் வருகின்ற உலகோர்களுக்கு பாவனதாம் அப்படின்னா பரிசுத்த நிலைமையை ஒரு சுத்தம் செய்கிறது இந்த பாதுகை. ததானா அளிக்கின்ற தேவரீர் எப்படி இருக்கீர்? பிரஜானாம் சாதாரண ஜனங்களுக்கு பிரச்சுர நெருக்கமாக பதிக்கப்பட்ட ரத்ன சீலானி ரத்ன கற்களால் பத்தா உருவாக்கப்பட்ட சம்சார சந்தரண சேது சம்சாரம் என்கிற கடலை கடக்க உதவும் சேதுன்னா ஒரு பாலம். சம்சாரம்னா புரியுது, தரணன்னா கடக்கிறது. சம்சாரத்தை கடக்கும் தான் நம்ம கடலை சேர்த்துட்டுருக்கோம். சம்சாரம் என்கிற கடலை கடக்க உதவும் சேது ஒரு பாலமாக அசி இருக்கிறீர். ஸோ முதல்ல பரிசுத்தத்தை தருவது யாருக்கு? ராமபிரான் திருவடிகளோடு தம்மை இணைத்து கொள்ள வேண்டும் என்கிற பெரிய ஆவலில் வருகின்றவர்களுக்கு பரிசுத்தத்தையும் பொது ஜனங்களுக்கு இந்த சம்சாரம் என்னும் கடலை கடக்கும் பாலமாகவும் இருக்கிறது. இந்த பாலம் எப்படி கட்டப்பட்டிருக்கு? நெருக்கமாக பதிக்கப்பட்ட ரத்ன கற்களாலான பாலம். அதான் விசேஷம். பாலம் கட்டுறதெல்லாம் நெருக்கமாக இருக்கணும் இதெல்லாம். அதனால் பிரச்சுர நெருக்கமாக பதிக்கப்பட்ட ரத்னசீல சிலான கல், ரத்ன கற்களால் ஆன பத்தான ஜோடித்து கட்டப்பட்ட உருவாக்கப்பட்ட சம்சார சந்தரண சேது அசி, சம்சாரம் என்னும் கடலை கடக்க உதவும் ஒரு பாலமாக இருக்கிறீர். இதுதான் அர்த்தம். அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தோடு படிச்சிடலாமா? ராமஸ்ய ரங்கவஸதே சரண அனுஷங்காத் காஷ்டாம் கதாம் புவன பாவனதாம் ததானா பாதாவணி பிரச்சுர ரத்னசிலானி பத்தா சம்சார சந்தரண சேது அசி பிரஜானாம். சம்சார சந்தரண சேதுரசி, சேதுரசின்னு இருக்கும் ஸ்லோகத்தில். நம்ம சேது அசி, அசினா இருக்கிறாய், பிரஜானாம் பொதுமக்களுக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.